அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். இந்த நாளிலும் பரிசுத்த ஆவியானவர் வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக ஆவியானவருக்கு நன்றி செலுத்துவோம். இந்த நாளில் நாம் காண்கிற காரியம் ஆத்மா ஆத்துமா. இதுக்குள்ள காரியத்தில் பார்ப்போம். ஆத்மா என்றால் என்ன, ஆத்துமா என்றால் என்ன? இப்போ இந்த ரெண்டு காரியத்துக்குள்ள விஸ் வித்தியாசங்கள் பார்த்தீங்கன்னா, முதலாவது நம் தேவன் சிருஷ்டித்தார் இல்லையா மனுஷனை, தமது சாயலாகவும் தமது ரூபத்தின்படியே மனுஷனை உண்டாக்குவோமாக என்று சிருஷ்டித்தார். அதே ஆதியாகமம் ஒன்று இருபத்தெட்டில் கூட பார்த்தீங்கன்னா, பின்பு தேவன் அவர்களை நோக்கி, நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்பி அதை கீழ்ப்படுத்தி சமுத்திரத்தின் மச்சங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் பூமியில் மேல் நடமாடுகிற சகல ஜீவ ஜந்துகளையும் ஆண்டு கொள்ளுங்கள் என்று சொல்லி தேவன் அவர்களை ஆசீர்வதித்தார்.
சிருஷ்டித்த அந்த மனுஷன்தான் ஆத்மா. இந்த ஆத்மாக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு ஆவிக்குள்ளாக ஒரு மனுஷனை தேவன் சிருஷ்டித்தார். இந்த சிருஷ்டித்த மனுஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடையாளம் ஆவியாகவே, அதோட அடையாளம் பார்த்தீங்கன்னா தேவ சாயலாகவும் தேவனுடைய ரூபத்தின்படி தான். இவங்களுக்கு வந்து சுவாசிக்கிற காரியம் இல்லை இவர்களுக்கு. ஏன்னா இவங்களுக்கு வந்து உருவமாக ஒன்றும் இல்லை. இவர்களுக்காக இருதயம் இருந்தது. அந்த இருதயம் என்னவாக இருந்ததுன்னா மனசாக இருந்தது. அந்த மனசுக்குள்ளே பார்த்திங்கன்னா இவங்களுக்கு காது கிடையாது, செவி, அதே போல் கண்கள் கிடையாது, மனக்கண்கள். இவங்களுக்கு வந்து எல்லாமே எதை சுவாசிக்கிறதுக்கு இல்லை, எதையும் சுவாசிக்காமல் ஒரு ஆவிக்குரிய மனுஷன் பேர் தான் ஆத்மா. சரி, இப்போ இரண்டாவதாக தேவனாகிய கர்த்தர் மனுஷனை பூமியின் மண்ணினாலே உருவாக்கினார் இருக்கு இல்லையா, உண்டாக்குனவர். அப்போ அந்த மண்ணுக்கு ஆண்டவர் தேவன் தேவனாகிய கர்த்தர் என்ன செய்தார் என்றால் ஜீவனை தான் கொடுத்தார். ஆண்டவரை இயேசு கிறிஸ்து ஜீவனை கொடுத்தார். அந்த மனுஷனுக்கு பூமியின் சாயலாக உண்டாக்கப்பட்ட மனுஷனுக்கு அவன் சுவாசிக்கக்கூடிய
அவர் ஜீவன் என்கிற சுவாசத்தை, அவர் உயிரை தான் கொடுத்தார். ஆனால் இந்த மண்ணினாலே உண்டாக்கப்பட்ட மனுஷனுக்கு மண்ணின் சாயலாக இருக்கிற வேளையில் அவனுக்கு காற்று சுவாசிக்கக்கூடிய காரியமாக அவன் காற்றை அதன் மூலமாக அவன் உயிரை பெற்றுக்கொண்டான். அதாவது மண்ணின் சாயலாக உண்டாக்கப்பட்ட, மண்ணினால் உண்டாக்கப்பட்ட மனுஷன் அவன் காற்றை கொண்டு சுவாசித்து அவனுக்கு ஆண்டவராகிய இயேசு கொடுத்து கொடுத்தது ஜீவன். அது ஆத்மாவாக தேவ சாயலாக உண்டாக்கப்பட்டவனுக்கு ஜீவனாக தன்னுடைய அந்த சாயல் உள்ள மனுஷன், தேவ சாயலாகவும் அவருடைய ரூபத்தின்படி சிருஷ்டிக்கப்பட்டவனுக்கு அவருக்கு ஜீவனை தான் கொடுத்தார். ஆனால் இந்த மண்ணினால் உண்டாக்கப்பட்ட மனுஷன் அவன் ஆத்மாவானான். எதில் ஆத்மான் என்றால் அவனுக்கு உயிர் வந்தது. இந்த பூமிக்கு கூறிய உயிர், இந்த உயிர் உள்ள எல்லாமே ஆத்துமா. இப்போ மரம், செடி, கொடி, பறவை எல்லாமே இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆத்துமா. அதை பூமிக்குரிய பேராக உயிர். இதற்கு முக்கியமாக பார்த்தீங்கன்னா காற்று, சுவாசிக்கிறதுக்கு இவங்களுக்கு காற்று தேவைப்பட்டது. ஆனால் ஆத்மாவில் உள்ளவனுக்கு காற்றல்ல, அவன் ஆவியாகவே. ஏனென்றால் தேவன் இந்த உலகத்தை உண்டாக்குவதற்கு முன்பாகவே தேவன் எப்படியா இருந்தார்னா ஆவியாகவே இருந்தார். அவருக்கு அங்கே காற்று எதுவுமே தேவையில்லை. ஏனென்றால் அவர் நித்திய ஜீவனுள்ள தேவன். ஆனால் இந்த மனுஷனுக்கு பூமியின் சாயலினால் அவனுக்கு தேவையானது காற்று. அதனால தான் இப்பவும் தேவன் கொடுத்த ஜீவன் மனுஷனுக்கு காற்றா. இந்த காற்று ஒருவனுக்கு நிறுத்தப்பட்டால் சகலமும் அவன் பூமியின் சாயலும் இழந்து விடுவான், மரணம். ஆனால் நமக்கு ஜீவன். இது ஒரு நாளும் இந்த ஜீவன் மரிப்பதே இல்லை. ஏனென்றால் நித்திய ஜீவனாகிறதா இருக்குது. இந்த ஜீவன் வேற, உயிர் வேற. உலகத்துக்குரிய ஆத்மாவுக்கு உயிர், ஆனால் ஆத்மாவிற்கு ஜீவன். இது ரெண்டில் தான் காரியம். பார்த்தீங்கன்னா நம்ம இன்னும் பார்த்தீங்கன்னா சங்கீதம் நூற்றி மூணில் ஒன்றாம் வசனத்தில் கூட பார்க்கலாம். என் ஆத்துமாவே கர்த்தரை சோத்திரி,
என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. இப்போ பார்த்தீங்கன்னா முழு உள்ளம் என்பது ullana manusan, தேவன் சிருஷ்டித்த அந்த மனுஷன், உள்ளாக இருக்கிறவன் சிருஷ்டித்த மனிதன். இந்த உள்ளாக இருக்கிற அந்த மனுஷன் எப்போவுமே நன்மையை மாத்திரமே, தீமையான காரியங்கள் நமக்கு முன்பாக இது எதிரான காரியம், இது தீமையான காரியம் என்பது நமக்கு எச்சரிப்பை உண்டாக்குவது மனசு. அது தேவன் சிருஷ்டித்த. ஆனால் என் ஆத்துமாவே கர்த்தரை சோத்திரி. ஆத்துமாவே என்றால் யாருன்னா உள்ளாக மனசிலிருந்து புறம்பாக இருக்கிற ஆத்துமா, இந்த பூமிக்குரிய சாயலாக மண்ணினாலே உண்டாக்கப்பட்ட இந்த மனுஷன் நம்ம மேல் தோளாக ஒரு பானையாக இருக்கிறதுனால மனசிலிருந்து நம்ம ஆத்மாவிலிருந்து புறம்பாக இருக்கிற ஆத்துமாவுக்கு கட்டளை கொடுக்கிறோம். ஆனால் தான் என் ஆத்துமாவே கர்த்தரை சோத்திரி. இது சொல்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா உள்ளாக இருக்கிற ullana manusan, தேவன் சிருஷ்டித்த மனுஷன், தேவ சாயலாகவும் தன் ரூபத்தின்படி சிருஷ்டித்த மனுஷன் உள்ளாக. இது உள்ளாக இருந்தால் புறம்பாய் இருக்கிற பூமியின் சாயலுடைய ஆத்துமாவுக்கு நாம் கட்டளை கொடுக்கிறோம். இந்த காரியத்தில் பார்த்தீங்கன்னா ஆவியான வெளிப்படுத்துகிற இந்த சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்கிற என் தேவனே, உம்முடைய நாமம் ஒன்றுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.